நாலாயிரம் சதுர அடியில் ஒரு மிகப்பெரிய பங்களா ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே ஒரு பதினஞ்சே கிலோமீட்டரு, ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் லேண்டுக்குள்ளே ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸுங்க இது வந்துட்டு. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான சிமெண்ட் பூமிங்க. வடக்கு சரிஞ்ச மாதிரி ஒரு காடுங்க. இதுக்கு தட வசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஜலமூலை வரை அப்படியே நீங்கள் கேட்டுக்குள்ளே வைக்கலாங்க. முன்னாடி பார்த்துக்கோங்க என்ட்ரன்ஸ் எப்படி சும்மா காளமாடு வச்சு டிசைன் பண்ணி சும்மா சூப்பராக வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. லேண்டு அதே மாதிரி தான் வாஸ்துக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலை இழுத்த மாதிரி ஒரு அருமையான ஒரு லேண்டுங்க. இந்த காம்பவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கல் சுவர் வச்சு தான் கட்டியிருக்காங்க. இந்த காளமாடோட என்ட்ரன்ஸில் இப்படி நிற்கிறது டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜலமூலையில் வந்து ஒரு தனியார் போர் ஒன்று விட்டு வச்சிருக்காங்க, ஒரு குழி ஒன்று தோண்டி வச்சிருக்காங்க. நம்ம வாங்கி எப்படி தொட்டி கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடமா போச்சு உங்களுக்கு வந்து இந்த இடத்துல. அதுவும் வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பற்றி உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தலாமா? பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நான் சொல்ல போகிற விஷயங்களை கேட்டு அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இதுதானுங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பங்களா. இது கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. நாலாயிரம் சதுரடி சும்மா பா உள்ளுக்குள்ளே காட்டுற மாதிரி எப்படி இருக்குன்னு மட்டும். முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா லேபர் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. ஒரு ரெண்டு குடும்பம் வந்து தங்குற அளவுக்கு வந்து இந்த இடத்துல நல்ல ஒரு பெரிய வீடு தானுங்க இது வந்துட்டு. இது வந்து நம்ம மேலே ஏறி போகிறக்கு படிக்கட்டு. கார் வந்துச்சுன்னா அப்படியே வந்து உள்ள போகிறக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வழியும் தனியாக கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. கார் பார்க்கிங்க்கு கீழே எல்லாமே நல்ல பார்க்கிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து ஃபோர்ட்டிக்கோ அது ஒட்டின மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. கார் பார்க்கிங் எல்லாமே வந்து டைல்டு ரூஃபிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே அவுட்ரு பாத்ரூம்னு அதுவும் தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பைப் கனெக்ஷனு. இதில் நேராக உள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி கொடுத்துட்டாங்க. கிச்சன் ரூம்லேருந்து வெளியே வரைக்கும் இங்கே ஒரு கதவுன்னு இருக்குதுங்க. இது வந்து நேராக உள்ளுக்குள்ள போல வாங்க. தெக்கோடுந்து வடகோடு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் உட்காந்து நியாயம் பேசுகிற அளவுக்கு எவ்வளோ பேர் கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதானுங்க ஹாலு. முப்பதுக்கு பதினாறு சைஸு, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலு. ஜம்முன்னு வுட் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஜன்னல் கதவெல்லாம் சூப்பராக தான் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே கிச்சன் ரூமுக்குள்ளே போல வாங்க. இது வந்து ஒன்றாவது கிச்சனுங்க. நல்லா வுட் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சு மாடர்ன் கிச்சன் மாதிரி ஜம்முன்னு பண்ணி வச்சிருக்காங்க. பின்னாடியெல்லாம் பார்த்துக்கோங்க, அப்படியே மேலே வந்துட்டு வுட் ஒர்க் இது கபோர்டெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. சமையல் ஜாமானம் வைக்கிறதுக்கு பின்னாடி தனியாக ஒரு ரூமே கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல நீங்கள் சமையல் ஜாமானமெல்லாம் வச்சுக்கலாம். பங்களாவெல்லாம் இதெல்லாம் கட்டணுமில்லப்பா. இந்த ஒன்றாவது கிச்சன்லேருந்து அப்படியே வந்தீங்க அப்படின்னா இங்கே இது ரெண்டாவது கிச்சன் பார்த்துக்கோங்க. மொத்தம் ரெண்டு கிச்சன் வந்து இதில் இருக்குதுங்க. இதில் வந்துட்டு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சு சிலாப்பெல்லாம் வச்சு மேலையெல்லாம் பாருங்க கபோர்டு செட்டப்பெல்லாம் வச்சு அதுக்கும் பண்ணி வச்சுட்டாங்க. மொத்தம் வந்து ஒரே வீட்டில் ரெண்டு கிச்சன் இது வந்துட்டு. கிச்சன் வந்து வெளியே வந்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலுங்க. இது வந்து கீழே நம்ம பார்க்குறது வந்து முதல் பெட்ரூமுங்க. இது வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது. இதுக்கு வுட் ஒர்க்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு அப்படியே வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. இந்த மேலே ஒரு படிக்கட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சந்துன்னு விட்ருக்காங்க பாருங்க. இது வந்து வாஸ்துக்கு வைக்கிறது. இதெல்லாம் ஜன்னல் கதவெல்லாம் கிரில் டைப்பு தான் எல்லாமே. இந்த படிக்கட்டுலேருந்து நேராக கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இது ரெண்டாவது பெட்ரூம். இதுக்கு சாவி இல்லை. ஆனால் பக்கத்துலேயே வந்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாமி ரூம் ஒன்று இருக்குதுங்க.
இது வந்து மூணாவது பெட்ரூம் நீங்கள் பார்க்க போகிறது. இது வந்து நல்ல பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் தான். அதுக்கும் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்துட்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான். டைல்ஸ் எல்லாம் வந்து டிசைனிங் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அட சவர திட்டு திரிவிட்டு குளிச்சிங்க அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ள குளிக்கிற மாதிரி ஃபீல் வருமாப்பா உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கும் வந்து வுட் ஒர்க்லாம் பண்ணி வச்சு கபோர்டெல்லாம் மேலே அடிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளே அப்படியே ஹால் இருந்து அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஓரக்கு வந்து படிக்கட்டே கொடுத்துருக்காங்க. மேலே போய் பார்க்கலாங்களா எப்படி இருக்குதுன்னு. சந்திரமுகி பங்களாவோட பெருசாக தான் கட்டிக்கிறாங்கப்பா. இதுவும் மேலே ஏறி வந்தோம்னா இங்கேயும் ஒரு ஹால் மாதிரி நல்லா சோபா கீபாலாம் போட்டு ஜாமுன்னு இங்கேயே உட்காந்துக்கலாம் போட்டிருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நல்லா இருக்குதுங்களா? இப்போ வந்து நம்ம பெட்ரூம் இது வந்து மூணாவது பெட்ரூம்குள்ளே நம்ம வரோம். இல்லை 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 நாலாவது பெட்ரூம் இது வந்துட்டு கீழேயே மூணு, இது மேலே ஒன்று நாலாவது பெட்ரூமு. இது எவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கேயும் கபோர்டு செட்டப்பெல்லாம் போட்டு ஜம்முன்னு சும்மா வியூவே வந்து சூப்பராக இருக்குது. இதுலேருந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை தெரியுமா எப்படி பெட்ரூம்குள்ளே. இதுக்கும் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு வந்து இதுலேயும் வந்து காட்டுக்குள்ளே குளிக்கிற மாதிரி அப்படியே மரங்கள்லாம் வச்சு அதுவும் டிசைன் செட்டு தான், வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இதுக்கு வந்து அப்படியே முன்னாடி வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமு. இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து அப்படியே நேராக வெளியில் போனோம் அப்படின்னா இனிதான் மேட்ரே இருக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் பாருங்க பாருங்க மேலேயும் வந்து ஃபுல்லாக டைல் ரூஃபிங் கொடுத்துட்டாங்க. இது ஒட்டியே வந்து மேக்கால வந்து தென்னந்தோப்பு தான். காற்றெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா விசு விசுன்னு அடிக்க அப்படியே வந்துட்டு பொழுதோடு நீங்கள் வந்து மேலே நின்றுட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். இது வந்து மேலே வந்து கூலிங் டைல்ஸ் வந்து போட்டு வச்சுருக்காங்க. மழை தண்ணி வச்சுன்னு அப்படியே கீழே ஓரக்காக வந்துட்டு இது வீட்டுக்கு மேலே இதுலேயும் வந்து மேலே டைல் ரூஃபிங் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஆங்கிள் போட்டது எல்லாமே. இந்த வீட்டுக்கு வந்துங்க த்ரீ பேஸ் லைன் வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் சர்வீஸ் பற்றி நீங்கள் கவலைய விட வேண்டியதில்லை. அக்ரி சர்வீஸ் கிடையாது, வீட்டுக்கு சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு நீங்கள் போய் ஃப்ரீ சர்வீஸில் வாங்க வேண்டியது. இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பில்லை கட்டிக்க வேண்டியது தான். வீட்டு மேலே ஏறினா ஏரியா பார்த்துட்டிங்களா? தார் ரோட்டு மேலே பாருங்க, வண்டி போகுது பாருங்க, ஒரு வண்டி போகும் பாருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஹில் வியூவில் ஒரு சூப்பரான பங்களா வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உடுமலைப்பேட்டைக்கு தக்க இந்த திருமூர்த்தி மலை டேமு, இந்த மேக்கால ஆலியார் டேமு எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். வியூ பாயிண்ட் பார்த்தீங்களா? அதுதான் வந்து மேட்ரு. ஃபார்ம் ஹவுஸ்னால் இந்த மாதிரி லொக்கேஷனில் கட்டுறதா ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸு. இங்கேருந்து வந்து மேலே போகிறதுக்கு வந்து படிக்கட்டே வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து கீழேருந்து மேலே ஏறி வந்தாச்சு. இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக எல்லாமே கூலிங் டைல்ஸ் தான் போட்டு வச்சிருக்காங்க. இதில் வந்து தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே வெளியில் வருமா நல்லா வலு வலுன்னு போட்டு வச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு மேலே கன்னி மூலையில் வந்து தண்ணி தொட்டி வந்து வாஸ்துப்படி கட்டியிருக்கிறாங்க. சோலார் வாட்டர் ஹீட்டரும் வச்சுருக்கிறாங்க. இந்த எம்டி லேண்டுக்குள்ளே தென்னை மரம் போடணும்னா தாராளமாக போட்டுக்கலாம். சுற்றியுமே தென்னந்தோப்பு தான். இதோட ஈல்டுன்னு பார்த்தோம்னா நல்லாவே வருங்க. ஏன்னா வந்து இந்த ஏரியா பூராமே இல்லை, செழிப்பான ஏரியா தான். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குமாக்க. அப்படியே பக்கத்தில் யாரும் இல்லைன்னு பயப்பட வேண்டாங்க. பாருங்கள், இங்கேயும் வீடு தான். இங்கே பாருங்க, வடக்கால் இங்கேயும் வீடு தான். கிழக்கால பாருங்க, இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டுக்கு அந்த சைடு வந்து பண்ண இங்கே பாருங்க, ஜலமூலையில் இங்கேயும் வீடு தான். சுற்றி முற்றி எல்லாமே ஆள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இது வந்துட்டு. சேஃப்டியான ஏரியா. அதுவும் வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்க, வாய்க்கால், திருமூர்த்தி மலை வாய்க்கால் போகுது இல்லையா? ஸோ இதெல்லாம் வாட்டர் சோர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா இது எல்லாமே. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து ஒரு ஏக்கர் நாற்பது சென்டில் ஃபுல்லாகவே ஃபென்சிங்கும் போட்டு வச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் பார்த்துருக்கிறீங்க. அது இவ்வளோ பெருசாக இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோடு இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கவே மாட்டோம். ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறது உங்களோட ட்ரீம்னா தாராளமாக இந்த ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் வாங்கிக்கலாங்க. பர்சனலாகவே சொல்லணும் அப்படின்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கும் இதை பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் ஹவுஸோட ப்ரைஸ் வந்து ரெண்டே கால் கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. வந்தீங்கன்னா நேரில் வந்து ஓரளவுக்கு அனுசரித்து பேசலாம். பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பருக்கு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ஷேர் கூட பண்ணி விட்ருங்க. நான் பார்த்து உடனே உங்களுக்கு கூப்பிட்டுறேன். Thank you so மச்சுங்க.